பகிடிவதை செய்த பல்கலைக்கழக மாணவர்கள் 19 பேர் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற சம்பவம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பில் விரிவாக பார்க்கும் காணொளி. இன்ஃபோ Tamil நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையை பொறுத்தவரைக்கும் பகிடிவதைக்கு எதிரான பல்வேறு விஷயங்கள் கடந்த காலங்களிலும் பதிவாகி வந்தன. பல்வேறுபட்ட இடங்களில் பகிடிவதை தொடர்பில் மரணங்கள் சம்பவித்திருந்தன, தற்கொலைகள் இடம்பெற்றிருந்தன. அது மட்டுமல்லாமல் குழு மோதல்கள் வந்திருந்தன. பல்கலைக்கழகங்கள் மாணவர்களுடைய கற்றல் செயற்பாடுகள் இடை நிறுத்தப்பட்டன. பல்கலைக்கழகங்கள் சில நாட்கள் மூடப்பட்டன. இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் இந்த பகிடிவதை காரணமாக சமூகத்தின் மத்தியில், கல்வி சமூகத்தினுடைய மத்தியில் முக்கியமாக ஏற்படுத்தப்பட்டு வந்தன. எனவே பல பேரும் இந்த பகிடிவதை இனிமேல் வேண்டாம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்தார்கள். இறுதியாக எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் பகிடிவதை செய்யப்பட்டால் அவர்களுக்கு தண்டனை நிச்சயம் உண்டு என்று சொல்லி சட்டத்தின் பிரகாரம் அறிவிக்கப்பட்டது. ஆனால் எங்களுடையவர்கள் திருந்துவதாக தெரியவில்லை. சம்பவம் ஒன்று பதிவாகி இருந்தது. கடந்த மாதம் 29ஆம் தேதி யாழ் பல்கலைக்கழகத்தில் வணிக மற்றும் முகாமைத்துவ பீட மாணவர்கள் 19 பேர் அதன் மூலமாக கைது செய்யப்பட்டார்கள். என்ன இடம்பெற்றது என்று சொல்லி சொன்னால், அங்கே இருந்த பல்கலைக்கழகத்தில் இருந்த சிரேஷ்ட மாணவர்களை ஒரு தனியான வீட்டிற்கு அழைத்து சென்று அந்த வீட்டில் வைத்து குறிப்பிட்ட மாணவர்களுக்கு கடும் பகிடிவதைகள் இடம்பெற்றிருக்கிறது அல்லது மோசமாக அவர்கள் நடத்தப்பட்டிருக்கிறார்கள். இதன் மூலமாக பாதிக்கப்பட்ட மாணவர்களுடைய பெற்றோர்கள் போலீசாரிடம் முறைப்பாட்டை பதிவு செய்தார்கள். அந்த முறைப்பாடு விசாரிக்கப்பட்டது. விசாரிக்கப்பட்டதன் அடிப்படையில் 19 மாணவர்கள் யாழ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்தவர்கள், வணிக மற்றும் முகாமைத்துவ பீட மாணவர்கள் வந்து கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்டவர்களுடைய வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணை தொடர்ந்து இடம்பெற்று வந்த நிலையில் நேற்றைய தினம், அதாவது நாளைய தினம் வரை, இந்த டிசம்பர் 12ஆம் தேதி வரைக்கும் இவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி யாழ் நீதவானால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் நாளை வரைக்கும் இந்த 19 மாணவர்களும் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் எதற்காக இப்படி நடந்தார்கள், என்ன மோட்டிவில் இது நடந்திருக்கிறது என்பது தொடர்பான விசாரணைகள் பல கோணங்களில் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாகவும் யாழ் போலீசார் வந்து சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக பாடசாலை சமூகத்திலும் சரி, பல்கலைக்கழகத்திலும் சரி, இப்படிப்பட்ட பகிடிவதைகள் இனிமேல் வேண்டாம். ஒரு பகிடிவதையால் மாணவர்களுடைய உயிர் அநியாயமாக போகிறது, அவர்களுடைய வாழ்வு சீரழிக்கப்படுகிறது, அவர்களை நம்பி இருக்கிற குடும்பங்களுடைய அந்த எதிர்காலம் என்பது பாதிக்கப்படுகிறது. அதனால இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இனிமேல் வேண்டாம் என்று சொல்லி பலரும் கையெடுத்து கும்பிடுகின்ற நிலைக்கு வந்ததற்கு பிறகும் இந்த படிக்கின்ற சமூகத்தில் இருக்கின்ற மாணவர்களுக்கு அறிவு ஏன் இப்படி செல்கிறது என்கின்ற ஒரு மிகப்பெரிய கோபம் சமூகத்தின் மத்தியில் இருக்கிறது. வேண்டாம் என்று சொல்லி ஒதுக்கப்படுகின்ற விஷயங்கள், சமூகத்திற்கு ஒவ்வாத விஷயங்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்ற விஷயங்கள் ஏன் திரும்ப திரும்ப செய்யப்படுகிறது என்கின்ற கேள்வி எல்லோர் மத்தியிலும் இருக்கிறது. இப்படி ஒரு ஃபன் இந்த கல்வி சமூகத்திற்கு வேண்டுமா என்று சொல்லியும் இன்னும் ஒரு கேள்வி இருக்கிறது. எனவே மாணவர்கள் திருந்த வேண்டும் என்று சொல்லி பலரும் எதிர்பார்க்கிறார்கள். போலீசாரும் சட்டமும் நீதித்துறையும் இதையே மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறது. இப்படிப்பட்ட ஒவ்வாத விஷயங்களை தயவு செய்து திரும்ப செய்ய வேண்டாம் என்று சொல்லுகின்ற நேரத்தில் அதை காது கொடுத்து கவனம் எடுத்து அதை செய்யாமல் இருந்தால் என்னவாக போகிறது? எதுவுமே இல்லை. இப்படி ஒரு செயலில் ஈடுபடாமல் இருப்பதால் எதை இழந்துவிடப் போகிறோம் என்று சொல்லி கேட்டால் எதையுமே இல்லை. அப்படி இருக்கும் போது எதற்காக உங்களையும் அழித்து மற்றவர்களையும் அழித்துக் கொள்வதற்கான, பேர்களை கெடுத்துக் கொள்வதற்கான, உங்களுடைய கல்வியில் நீங்கள் ஒரு இழுக்கு நிலையை ஏற்படுத்துவதற்கான வேலையை எதற்காக செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த சம்பவம் தொடர்பில் உங்களிடமே நாங்களும் கேட்கிறோம். எனவே இதற்கு வீடியோவை பார்க்கிறவர்களுடைய கருத்து என்ன என்பதையும் பதிவிடுங்கள். அது மட்டுமல்லாமல் நாளைய தினம் இந்த விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிற மாணவர்கள் தொடர்பிலான அடுத்த கட்ட விசாரணைகள் இடம்பெறப் போகிறது. அந்த விசாரணைகளின் முடிவு என்ன என்பது தெரிய வரும்.